அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகன். இன்று பார்க்க போகும் தலைப்பு மேசம் ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாத ராசி பலன்கள். மேச ராசியுடைய நாளை முதல் அக்டோபர் மாதம் தொடங்குகிறது. அவருடைய மேச ராசிக்காரர்களுடைய அக்டோபர் மாத ராசி பலன்களை சொல்லுகிறேன். மேச ராசி மேச ராசிக்கு அதிபதியான செவ்வாய் தனக்கு பிடிக்காத பகை வீடான மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி வரை அவர் பகை வீட்டில் இருக்கிறார். அது ஒரு பலவீனம். அக்டோபர் மாதம் இருபதாம் தேதிக்கு மேல் நட்பு வீட்டிற்கு சென்றாலும் அவர் நீச்ச வீட்டிற்கு போகிறார். அந்த நீச்ச வீடும் அவர் பலவீனமாகிறார். எனவே அதுவும் சிறப்பாக இல்லை. எனவே அக்டோபர் மாதம் முழுவதும் மேஸ் மேசராசி அதிபதி செவ்வாய் சிறப்பான நிலையில் அவர் இல்லை. அடுத்து ஆனாலும் ராசிக்கு சுக்கிரனுடைய பார்வை பதினைந்தாம் தேதி வரை, அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரை இந்த சுக்கிரன் ராசியை பார்க்கிறார். ஒரு சுபகரமான சுக்கிரன் இந்த ராசியை பார்ப்பது பதினைந்தாம் தேதி வரை ஒரு வகையில் நன்மை, சுப ஒளி இந்த ராசிக்கு படுவதால். அதற்கடுத்து அவர் சுக்கிரன் இந்த ஏழாம் இடத்திலிருந்து இவர் இங்கு ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருப்பதால் இந்த பதினைந்து நாட்கள் வந்து சில காதல் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், கணவன் கல்யாணம் ஆயிருந்தால் கணவன் கணவன் மனைவி ஒற்றுமை, இது போன்று ஏழாம் இடத்தில் நல்ல ஒரு சுப நிகழ்வை இந்த சுக்கிரன் இருந்து இந்த மேச ராசிக்காரர்களுக்கு சந்தோஷத்தை கணவன் மூலியமாக, மனைவி மூலியமாகவோ, நண்பர்கள் மூலியமாகவோ, கூட்டாளி மூலியமாகவோ செய்து செய்வார். பிறகு பதினைந்தாம் தேதிக்கு மேல் சுக்கிரன் இந்த வீட்டிற்கு வருகிறார், எட்டாம் வீட்டிற்கு. இது ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம் வீடு, எட்டாம் வீடு. அந்த இடத்திலிருந்து ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். இரண்டாம் வீட்டை பார்ப்பது பணம் வீடு, குடும்ப வீடு, பேச்சு வீடு. அப்போ ஏற்கனவே குரு வந்து இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அது ஒரு வகையில் நல்லது. சுக்கிரனும் இங்கு வருகின்ற அக்டோபர் பதினைந்தாம் தேதி சுக்கிரன் இங்கு பெயர்ச்சியாகி எட்டாம் இடத்திற்கு வந்து இரண்டாம் வீடை பார்ப்பது எதிர்பாராத பண வரவு, திடீர்னு எதிர்பாராத ஒரு பண வரவை தரும். எட்டாம் இடம் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வீடு என்பதால் அக்டோபர் பதினைந்துக்கு மேல் எதிர்பாராத பண வரவை இந்த சுக்கிரனும் இரண்டாம் இடத்தில் இருக்கிற இந்த பண வீட்டில் இருக்கிற குருவும் அந்த வீட்டை பார்க்கும் சுக்கிரனும் அடுத்து அக்டோபர் பதினைந்து முதல் அந்த பதினைந்து நாட்கள் கடைசி அக்டோபர் மாதம் முடியும் வரை எதிர்பாராத பணம் வரவை தரக்கூடிய அமைப்பில் இந்த சுக்கிரன் இங்கு இருக்கிறார். எனவே மேச ராசிக்காரர்களுக்கு பாதி நாட்கள் கொஞ்சம் சில பிரச்சனைகளாக இருக்கும், பாதி சில நன்மைகளாகவும் இருக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது. அந்த பணவரவு, எதிர்பாராத பணவரவு அக்டோபர் பதினைந்துக்கு மேல் வந்தாலும் அது ராசிநாதன் வந்து பகை வீட்டில் அடுத்தடுத்து இருக்கு இருக்கிறதுனால அந்த பணம் தேவையில்லாத விரயங்கள், தேவையில்லாத செலவுக்கு போய்விடும் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே மேச ராசிக்காரர்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்திருக்கிறது. பணம் வந்தாலும் அது தேவையில்லாத செலவாக இந்த அக்டோபர் மாதம் பணம் செலவாகிவிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.